எல்லோருக்கும் வணக்கம். இன்று மீண்டும் மறுபிறவியை பற்றி பேசலாம். நம்மில் பலர் விஞ்ஞானிகளாக இருப்பார்கள். அவர்கள் எதையும் விஞ்ஞான பூர்வமாகவே ஆராய்ந்து பார்த்து அதை ஏற்றுக்கொள்வார்கள் அல்லது தள்ளிவிடுவார்கள். எனவே மறுபிறவி விஞ்ஞான பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளதா இல்லையா என்பதை மட்டும் பார்க்கலாம். எனக்கு ஒரு நண்பர் ஒருவர் இருந்தார். அவர் இத்தாலியில் சேர்ந்தவர். பார்மா பல்கலைக்கழகம், உலகில் மிக பழமையான பல்கலைக்கழகங்களில் அதுவும் ஒன்று. பார்மா பல்கலைக்கழகத்தில் மிக உயர்ந்த பதவியில் இருந்து ஓய்வு பெற்றவர். அவரும் நானும் ஒரு புஸ்தகம் எழுதியுள்ளோம். அந்த புஸ்தகத்தின் பேர் மிஸ்ட்ரி ஆஃப் Reincarnation. அதில் அவர் கடந்த 30-40 ஆண்டுகளாக அவருடைய சோதனை சாலையில் ஆய்வு செய்த பல ஆய்வுகளை என்னிடம் கொடுத்து அதை புஸ்தகமாக எழுத சொன்னால் இருவரும் சேர்ந்து புஸ்தகமாக எழுதியுள்ளோம். அந்த புஸ்தகத்தில் மறுபிறவி பற்றி பல விஷயங்கள் பேசப்படுகின்றன. அவர் ஒரு மறுபிறவியில் நடந்தவைகளை கண்டுபிடிப்பதற்காக ரிக்ரெசிவ் ஹிப்னாசிஸ் என்பதை பற்றி பேசுகிறார். இந்த முறையில் அவர்கள் மனிதர்களை தூங்க செய்து ஆழ்ந்த தூக்கத்தில் ஆழ்த்தி அவர்களை பழைய காலத்திற்கு பின்புள்ள பிறவிகளுக்கு எத்தனை பிறவிகளை வேண்டாம் பின்னோக்கி செல்ல செய்து அவர்களிடம் கேள்விகள் கேட்டு நடந்ததை தெரிந்து கொண்டு பலவற்றை எழுதியுள்ளார். நாங்கள் இருவரும் அந்த புஸ்தகத்தில் எழுதியுள்ளோம். எனவே முன்பிறவில் என்ன நடந்தது என்பதை மிக தெளிவாக தெரிந்து கொள்வதற்கு விஞ்ஞானபூர்வமான வழிகள் உள்ளன. அவர் ஒரு மருத்துவர், ஆங்கில மருத்துவர், சைக்காலஜி படித்தவர், பாராசைக்காலஜி படித்தவர். அவருடைய சோதனை சாலையில் பலரை தூங்க செய்து ரெக்ரெசிவ் ஹிப்னாசிஸ் மூலம் தூங்க செய்து முந்தைய பிறவிகளுக்கு, இதுக்கு முன்பு பிறந்த பிறவிகளுக்கு அவர்களை அழைத்து சென்று அங்கு நடந்தவைகளை பற்றி கேள்விகள் கேட்டு அந்த கேள்வி பதிவுகள் எழுதி வைக்கப்பட்டுள்ளன, பதிவிடப்பட்டுள்ளன. அந்த பதிவுகளை எனக்கு கொடுத்து புஸ்தகமாக எழுத சொன்னார். அந்த புஸ்தகம் இன்றும் அமேசானில் உள்ளது. இல்லது உங்களுக்கு அந்த புஸ்தகம் தேவை என்றால் எனக்கு என்னுடன் தொடர்பு கொள்ளுங்கள். அந்த புஸ்தகத்தை உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். எனவே மறுபிறவி என்பது விஞ்ஞான பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒன்று. அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. போன பிறவியில் என்ன நடந்தது என்பதை மிக தெளிவாக துல்லியமாக தெரிந்து கொள்வதற்கு வழிமுறைகள் உள்ளன. ஆனால் தேவையில்லாமல் அதை தெரிந்து கொள்ள முயற்சி செய்யார்கள். ஏன் முன்பிறவி நமக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி வேறொரு காணொலியில் பார்க்கலாம். நமக்கு ஏன் முன்பிறவி மறைக்கப்படுகிறது என்பதை பற்றி ஒரு மிக விளக்கமான காணொளி ஒன்று யூடியூபில் உள்ளது. ரஜினீஷ் அவர்கள் இதை பேசியுள்ளார். இதை பற்றி விவரமாக மற்றொரு காணொலியில் பார்க்கலாம். இப்பொழுது நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், கடமையை செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.